திருத்தூதர்களின் வழித்தோன்றலாய் அருள்பொழிவு செய்யப்பட்டு இன்று ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட நாளினை கொண்டாடும் கும்பகோணம் மறைமாவட்டத்தின் மேனாளாயர் மேதகு அந்தோணிசாமி பிரான்சிஸ் அவர்களுக்கு நல் வாழ்த்துக்கள். ஆயர் அவர்களின் இறையாட்சி பணி மேலும் சிறக்க மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
ஜெசி கேத்ரின் இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா சாமுவேல் பியோ, அம்மா ரெபேக்கா, ஆச்சி, தாத்தா, மாமா, அத்தை, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஆன் மெக்கன்சி இன்று தனது 9ஆம் ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா வின்ஸ்டன் சில்வா, அம்மா பிரான்சி, தாத்தாக்கள் ஜான்சன் சில்வா, பாட்டிகள் ஃப்ரெட் வால்டாரிஸ், அத்தை ஜெனிசா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஷாரோன் திரேசா இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துபவர்கள் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டிகள், அருட்பணியாளர் ஆண்டனி ஆனந்த், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.